நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla Neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து ராசிகளில் இருக்கக்கூடிய நான்காவது ராசியான கடக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கணிக்கப்பட்ட துல்லியமான இருபத்தைந்து பலன்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுல வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது போல இன்னைக்கு வந்து கடகராசி வந்து பார்க்குறோம். கடகராசியில பிறந்த நீங்க வந்து ரொம்பவுமே துடிப்பானவங்க. நம்பி வந்தவங்களை வந்து ஒருபோதுமே வந்து கைவிட மாட்டீங்க. உங்களோட ராசிக்கு ஆறாவது ராசியில இந்த புத்தாண்டு பிறக்குது. எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை வந்து உங்களுக்கு உண்டாகும். கராரா பேசி காரியம் வந்து சாதிச்சிருவீங்க. காரியம் ஆக வேண்டும் அப்படின்னா உங்களை காலை பிடிப்பதும் கையை பிடிப்பதுமாக இருந்த நபர்களை ஒதுக்கி தள்ளுவீங்க. வீணா வந்து ஆடம்பர செலவுகளை வந்து குறைச்சிருவீங்க. சேமிக்கும் அளவிற்கு வருவாயும் உங்களுக்கு அதிகரிக்க போற காலம் வந்துருச்சு. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் வந்து பெருகும். பழுதான சாதனங்களை வந்து மாற்றுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களை சேர்க்கறதுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள வந்து பாசம் வந்து அதிகரிக்கும். மனைவி வழி உறவினர்களால வந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பிள்ளைகளை வந்து பெருமை அடைவீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பும் வந்து உங்களுக்கு உண்டு. நெடு நாட்களா வந்து திட்டமிட்டு கொண்டிருந்த சில காரியங்கள் வந்து இப்போது முடிவடைய போகுது. செவ்வாய் வந்து உங்கள் ராசியில அமர்ந்திருக்கும் நேரத்துல இந்த புத்தாண்டு பிறக்கிறதுனால இனி வெற்றி பாதையில தான் பயணிக்க போறீங்க. இழப்புகள், ஏமாற்றம் போன்ற பாதிப்புகள் எல்லாமே விலப்பு விலக போகுது. இதுவரை வந்து மனக்கலக்கத்துடன் சோர்ந்து கிடந்த நீங்க இனி சுறுசுறுப்பாவீங்க. எதிர்பார்த்த பணம் வந்து கைக்கு வரப்போகுது. அரைகுறையாக நின்று போன வேலைகள் எல்லாமே முடிவடைய போகுது. இந்த புத்தாண்டுல வந்து சனி எட்டாம் வீட்டுல நின்று அஷ்டமத்து சனியாக திகழும் நிலையில வந்து வீண் கோபம், மனக்கலக்கம் வந்து ஏற்படலாம். ஏமாந்து போன தொகையை நினைச்சு வருத்தப்படுவீங்க. ஏமாத்திய நபர்களை நினைச்சும் ஆதங்கப்படுவீங்க. மற்றவர்களை நம்பி வந்து பெரிய முடிவுகள் எதுவுமே எடுக்காதீங்க. குடும்பத்தோட வந்து வெளியூருக்கு செல்லும் முன் வந்து கதவுகள் அனைத்தையும் மூடி வச்சுட்டு ஆபரணங்களை வந்து பாதுகாப்பா வைக்கிறது, சமையலறையில கேஸ் இணைப்பை சரியா வந்து அணைச்சி வச்சுட்டு போறது போன்ற விஷயங்களை வந்து கவனத்தோட வந்து நடைமுறைப்படுத்துங்க. வீட்டுல களவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே கவனமா இருங்க. குடும்பத்துல வந்து அந்தரங்க விஷயங்களை வந்து வெளி நபர்களிடம் வந்து சொல்லி ஆறுதல் தேட முற்படாதீங்க. சிலருக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை வந்து தலை தூக்கும். பெரிய நோய்க்கான அறிகுறிகள் எல்லாம் இருப்பது போல் தோன்றும். வீணா வந்து பயப்பட தேவையில்லை. ஆஹ் இந்த ஆண்டுக்கு வந்து பிறப்பு முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களோட செல்வம் செல்வாக்கு எல்லாமே கூட போகுது. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புது பதவிகள் எல்லாமே தேடி வரும். சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வீட்டில் வந்து கூடுதலாக ஒரு அறை அப்படி இல்லைன்னா தலை அமைக்கும் முயற்சிகளை வந்து பலிதமாகும். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல வந்து வேலை கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை வந்து நல்ல விஷயத்துல முடியும். வீட்டு விசேஷங்களை முன்னாடி நின்று நடத்துவீங்க. மே பதினொன்னாம் முதல் வந்து வருடம் முடிகிற வரைக்கும் குரு வந்து உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல மறைகிறதுனால வீண் செலவுகளால வந்து சேமிப்புகள் கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து எதுவுமே போட வேண்டாம். எதிர்பார்த்த பயணங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. உங்களை பற்றி வதந்திகள் எல்லாமே வரக்கூடும். ஆஹ் தூக்கம் கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பழைய கடன் பகையை நினைத்து அவ்வப்போது வந்து கலவீங்க கலங்குவீங்க. மற்றவர்களை நம்பி வந்து முக்கிய முடிவுகளை வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடையை வந்து விரிவுபடுத்தி பெரிய முதலீடுகளை போட்டு நட்டப்பட்டிருக்கீங்களா? இனி வந்து வாடிக்கையாளர்களை தேவை வந்து செய்வீங்க. நீண்ட நாட்களாக வந்து மனதில் நினைச்சிருந்த மாற்றங்களை இப்போது உடனடியாக வந்து செயல்படுத்துவீங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல வந்து சமூ சுமூகமான நிலை வந்து காணப்படும். எதுலையும் உங்களோட அனுபவ அறிவை வந்து பயன்படுத்துவீங்க. வேலையாட்களிடம் வந்து கராராக வந்து இருந்துக்கோங்க. மெடிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெட் மெட்ரோ கெமிக்கல் வகைகளால் வந்து ஆதாயம் இருக்குது. பழைய பங்குதாரர்களை வந்து மாற்றுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் வந்து உங்களுக்கு எதிரான மேலதிகாரி வேற்றிடத்திற்கு வந்து மாற்றப்படுவார். தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையில்லாமல் வந்து கிடைக்க போகுது. அலுவலகத்துல வந்து தேவையில்லாம பேச்சுகளை பேச வேண்டாம். மற்றவர் விஷயங்களையும் தலையிட வேண்டாம். சக ஊழியர்கள் வந்து சிலர் வந்து உங்களை பத்தி மேலதிகாரியிடம் வந்து குறை கூறுவாங்க. அலுவலகத்தோட எல்லா நடவடிக்கைகளையும் கொஞ்சம் உஷாரா இருங்க. ஐடி துறையினரை பொறுத்தவரையும் உங்களோட சிலர் வந்து தற்போது பணிபுரியும் அலுவலகத்திலிருந்து தலைமை அலுவலகத்திற்கு மாற்றப்படுவீங்க. உங்களோட சம்பளமும் உயரப்போகுது. சொத்துக்கள் சேரும் காலம் தான் இது. எனினும் ஆவணங்களை வந்து சரிபார்த்து முன்பே வந்து கொடுத்துருங்க. சேமிப்புகள் வந்து உயர வாய்ப்பு உண்டு. வீட்டில் வந்து சில சுபகாரியங்களால் வந்து தாமதம் ஏற்பட்டாலும் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் நடஞ்சிரும். வயதில் வந்து மூத்த பெண்மணிகளோட ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக வந்து இருக்கும். தீர்த்த சிறப்புமிக்க தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வந்து வந்தீங்கன்னா மாதந்தோறும் வந்து குலதெய்வத்துக்கு சிறப்பு வழிபாடு செய்யுங்க. நடப்பது எல்லாமே வந்து நன்மையாக நடக்கும். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கான இருபத்தைந்து பலன்களை தான் இந்த பதிவில் வந்து நம்ம பதிவிட்டு இருக்கோம். இது போன்ற பதிவுகளுக்கு வந்து